அன்னைக்கு காலையில் வயலுக்கு போகணுன்ட்டு வயலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தேங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம நெல் பூரா அறுவடைக்கு தயாராகிட்டுங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் உள்ள சுத்தமான காற்று இருக்குது பாருங்க, இயற்கையான காற்று. அப்படியே வயல் பக்கம் வந்தாலும் கூட அந்த குருவி சத்தம், அந்த அணில் அப்படின்னு நிறைய சத்தங்கள்லாம் கேட்கும்போது இனிமையாக இருக்குங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, my village native செம்மையாக இருக்குங்க. ஆனால் வில்லேஜ் பசங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க போல். அப்புறம் நம்ம நேட்டிவ் பிளேஸை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சித்தப்பா கால் பண்ணாருங்க. டேய் புள்ள எங்கே இருக்க அப்படின்னாரு. அப்பா நம்ம வயல் பக்கம் தான்ப்பா நிற்கேன் அப்படின்னு சொன்னேன். சரிடா நைட்டு தண்ணி போட்டுவிட்டு இருந்தேன், அறுவடைக்கு இதுதான் லாஸ்ட்டு தண்ணி. அந்தால சொன்னார், அதை மாற பார்த்துட்டு வான்னு சொன்னார். அந்தால சரிப்பா நான் மாற பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன். அப்புறம் வயலுக்குள்ளே இறங்கி தண்ணியை மாற பார்த்துட்டு தண்ணியை அடைச்சிட்டு நிற்கும்போது பார்க்குறேன் வயலுக்குள்ளே பூரா மீனுங்க. அப்புறம் மீனை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். மீனை பார்த்தா சும்மா விடுவோமா? அப்படியே என்ன பிடிக்கணா?
ம்.
பாருங்க நண்பர்களே,
அது கீழே அதில் தான் கிடக்கு ஒன்று.
மீனோட
அதான் இதை ஆச்சு சொல்லி.
இந்தா
ஆ.
உனக்கு கேஸ் பண்ண தெரியாது போலீஸ் சொல்லி அப்படி என்னதான் ட்ரைனிங் எடுத்த?
த பாய்ஸ். நண்பர்களே மீன் தெரியுதா தம்பி?
ம்.
சின்ன மீன். உள்ள நீ போச்சு ஒன்று காணுங்க.
போதுமா?
சரி மீனை பிடிச்சாச்சு. பிடிச்ச மீனை என்ன செய்யலாம், குழம்பு வைக்கலான்னு
இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு.
பார்த்தா குழம்புக்கு மீன் தேராது.
என்னடி இது?
சரி ரைட்டு நம்ம அண்ணன் கிணத்துல கொண்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட பேசணும். ஆ சரிண்ணே வாங்கண்ணே போய் கிணத்துல விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி கிணத்துல விடுறதுக்கு போனோம். சரி கிணத்துல விட்டாவது ஒரு மாதத்துல என்னத்தையும் ஒரு கிலோவாவது தேறிடாதா அப்படின்னு நினச்சி அந்தாலும் அண்ணனை கூட்டிகிட்டு போய் கிணத்துல விட்டோம். அப்புறமா கிணத்துல விட்டாச்சுங்க. கிணத்துல விட்ட மீனை அந்தால சர்ருன்னு பாஞ்சு ஹாப்பியாக சுற்றிச்சிங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோவுக்கு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.